ஜூலை மாதத்துக்கான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள், அப்பாயின்மெண்ட்ஸ் அண்ட் ரெசிக்னேஷன். ஸோ இது ரிலேட்டடான எம்சிக்யூவாக நம்ம வந்து ரீட் பண்ண போகிறோம். ஸோ இதை கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இதோட பிடிஎஃப்பும் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பேன், அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதே ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், அதுக்கான ஆப்ஷன் நம்ம வந்து கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ முதல் கேள்வி பாருங்க. Who has recently has been appointed as the chief advisor of India Energy Stack அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஸோ யார் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியா எனர்ஜி ஸ்டாக்கினுடைய தலைமை ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யார்? அதாவது மின்சக்தி அமைச்சகம், இன்போசிஸ் இணை நிறுவனர், ஆதார் திட்டத்தினுடைய வடிவமைப்பாளரான நந்தன் நீலகேணி அவர்கள் தான் இந்தியா எனர்ஜி ஸ்டாக் உருவாக்குவதற்கான பணிக்குழுவினுடைய தலைமை ஆலோசகர், சீஃப் அட்வைசர். ஓகேங்களா? இந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கமே நாட்டினுடைய எரிசக்தி துறைக்கு ஒரு நவீன ஒருங்கிணைந்த டிஜிட்டல் உள்கட்டமைப்பை உருவாக்குவது தான். அதுக்கான ஒரு விஷயம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆதார் திட்டத்தினுடைய வடிவமைப்பாளர், இன்போசிஸ் நிறுவனத்தினுடைய இணை நிறுவனர் நந்தன் நீலகேணி இந்திய எரிசக்தி துறையில டிஜிட்டல் தீர்வுகளை மேம்படுத்த இந்தியா எனர்ஜி ஸ்டாக் தலைமை ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். Option D. அடுத்த கேள்வி, ஜூலை 2025 சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலினுடைய புதிய தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில் அதனுடைய புதிய சிஇஓவாக யார் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்? ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், சஞ்சய் குப்தா, விராட் கோலி. சரியா? ஸோ இவங்க எல்லாம் பிளேயர், உங்களுக்கு தெரியும், ஈஸியாக எலிமினேட் பண்ணிடுவீங்க. இவங்க சிஇஓ கிடையாது. சஞ்சோக் குப்தா அப்படிங்கிறவர் தான். ஆப்ஷன் சியில் இருக்கார் பாருங்களா, சஞ்சோக் குப்தா. ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்கோம் ஆன்சர் பாருங்க. Sanjog Gupta, head of sports at Disney Star, has been appointed ICC's new CEO replacing Geoff Allardice. ஓகேவா? ஜியோப் அலார்டிஸ்க்கு பதிலாக ஐசிசி தலைமை நிர்வாக அதிகாரியாக சஞ்சோக் குப்தா நியமிக்கப்பட்டிருக்காங்க. தெரிஞ்சுக்கோங்க. இந்த புதிய தலைமை அதிகாரி, ஓகே, இவர் ஜூலை 2025 இருந்து இருக்காரு. இதற்கு முன்னாடி இவர் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரினுடைய விளையாட்டு பிரிவு தலைவராக பணியாற்றி இருக்கார். சஞ்சோக் குப்தா அவர் தான் இந்த ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில் உடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், சிஇஓ அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான அமைப்புகளுக்கு சிஇஓ நம்ம படிக்கணும். இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில், சரியா? அதாவது ஐசிசி அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டால் Dubai. Okay, United Arab Emirates. Okay, International Cricket Council. சரியா? இதை நோட் பண்ணிக்கோங்க. ஐசிசியோட சேர்மன், அது சேர்மன் வேற, சிஇஓ வேற. சேர்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்சா. சேர்மன் வந்து ஜெய்சா. ஓகேவா? அதே மாதிரி ஐசிசியோட சிஇஓ அப்படிங்கிறது வேற. சிஇஓ அப்படிங்கிறது சஞ்சோக் குப்தா. அதை நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து, recently who has been appointed as the new chief operating officer, COO அப்படின்னு சொல்லுவோம். எதற்கான COO அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா ஆப்பிளுடைய COO யாரு? ஆப்பிள் நிறுவனத்தினுடைய புதிய தலைமை செயல்பாட்டு அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்பிள் நிறுவனம் அப்படிங்கும்போது ஸோ அதுக்கு வந்து CEO ஒருத்தங்க இருப்பாங்க. அதே மாதிரி CO, chief operating officer. இது அந்த மந்த்ல நடந்த அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறதுனால சபி கான் அப்படிங்கிறவர் தான். சரிங்களா? சபி கான் இருக்காங்க இல்லையா, ஆப்ஷன் சி சபி கான் அவர் தான் வந்து இந்த ஆப்பிள் நிறுவனத்தினுடைய சீஃப் ஆபரேட்டிங் ஆஃபீஸராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஜெஃப் வில்லியம்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார், அவருக்கு பதிலாக இவரை நியமிச்சிருக்காங்க. ஓகே, பல ஆண்டுகளாக ஆப்பிள் நிறுவனத்தில் பணியாற்றிய சபி கான் ஜெஃப் வில்லியம்ஸ் ஓய்வு பெற்றதை அடுத்து தலைமை செயல்பாட்டு அதிகாரியாக உயர்த்தப்பட்டிருக்கிறாரு. ஸோ ஆப்பிள் நிறுவனத்தினுடைய COO யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா சபி கான் அப்படிங்கிறத மறக்காம அப்டேட் பண்ணிடணும். சரிங்களா? ஸோ ஆப்பிளோட வேற என்ன கொஸ்டின் கேட்கலாம் இதுல அப்படின்னா, ஆப்பிள் முக்கியமான கம்பெனி, அதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு, யார் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிஇஓவா இருக்காங்க அப்படின்னு கேட்கலாம். CEO Tim Cook. Okay, யார் வந்து சிஇஓவா இருக்காங்க அப்படின்னு கேட்டால் டிம் குக் அவர் தான் சிஇஓ. இந்த ஆப்பிள் நிறுவனத்தினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்கு வந்து வைக்கலாம். ஆப்பிள் நிறுவனத்தினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்கு? இது வந்து ஒரு அமெரிக்கன் கம்பெனி. இது வந்து ஒரு அமெரிக்கன் கம்பெனி. சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவில் யார் அப்படின்னு சொல்லி கேட்கல. ஒட்டுமொத்தமாக ஆப்பிளுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் யூஎஸ்ஏவில் இருக்கு, அது தெரிஞ்சுக்கோங்க. கலிஃபோர்னியாவில் இருக்கு. சரியா? அடுத்து, who has been appointed as interim NASA chief by Donald Trump? Donald Trump நாசாவினுடைய இடைக்கால தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாசா நம்ம ஊர்ல எப்படி இஸ்ரோவோ அந்த மாதிரி நாசா அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்பேஸ் நிறுவனம். சரிங்களா? ஸோ இந்த நாசாவினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், எங்க இருக்கு? இந்த ஒரு பேசிக்கான விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நாசா எங்க இருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் அதன் பிறகு அதனுடைய தலைவர் யாரு, இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க, எப்போ யார் இருக்காங்க அப்படிங்கிறத ஒன்று கேட்கலாம். இப்போ நாசா அப்படிங்கிறது எப்போ ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா ஜூலை 29, 1958 உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, ஒரு ஏஜென்சி. சரியா? Space agency, aeronautical research agency அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இது வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஃபெடரல் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, அவங்களுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது. இஸ்ரோனா நம்ம இந்தியாவுக்கான அதிகார வரம்புக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இது யூஎஸ்ஏவுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது. சரிங்களா? சரி, ஸோ இந்த அமைப்புல இப்போ யார் வந்து இடைக்கால தலைவராக நியமிக்கப்பட்டார் அப்படின்னு கேட்குறாங்க. சீன் டஃபி. சரிங்களா? அட்மினிஸ்ட்ரேட்டர் யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிங்காக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சீன் டஃபி அப்படிங்கிறத நியமிச்சிருக்காங்க. முன்னாள் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் சீன் டஃபி தான் நாசாவினுடைய இடைக்கால தலைவராக டொனால்டு ட்ரம்ப் அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. சரியா? ஸோ ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன், எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிற இயரோட இந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு முக்கியம். ஐக்கிய அமெரிக்க விண்வெளி ஆய்வு அமைப்பு நாசா அப்படிங்கிறதுக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்கலாம். சரியா? நாசா நேஷனல், அதையும் நோட் பண்ணிக்கோங்க, National Aeronautics and Space Administration.
இதுதான் நாசாவினுடைய ஃபுல் ஃபார்ம். தேர்வுகளை கேட்கலாம். சரியா? ஓகே. ஸோ இன்னும் ஸ்பேஸ் ரிலேட்டடாக நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். அவங்களுடைய முக்கியமான திட்டமான அப்போலோ திட்டம், நம்ம தமிழில் படிக்கும்போது அந்த ஸ்கூல் புக் சயின்ஸில் நீங்கள் படிச்சீங்கன்னா சில கண்டென்ட்லாம் இருக்கும், அது முக்கியமானது, படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறத பற்றி கேட்கலாம். சரியா? நிலவில் முதன் முதலாக காலடி வைத்தவர், இந்த திட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம இந்த கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். Recently the president appointed new governors, okay, lieutenant governors for which state and union territories அப்படின்னு கேட்குறாங்க. சமீபத்தில் குடியரசுத் தலைவர் எந்தெந்த மாநிலங்கள் மத்திய பிரதேசங்களுக்கு புதிய ஆளுநர் துணை ஆளுநர்களை நியமிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க கொடுத்துருக்கூடிய ஹரியானா, கோவா, லடாக் இது எல்லாத்துக்குமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆளுநர் மற்றும் துணைநிலை ஆளுநர்களை அமைச்சிருக்காங்க. சரிங்களா? அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வழக்கமான ஒரு சேஞ்ச் தான், நிர்வாக மாற்றங்கள் இருக்கக்கூடியது. ஓகே, நிர்வாக ஒருங்கிணைப்பை வலுப்படுத்த ஹரியானா, கோவா மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்கள், லடாக் மத்திய பிரதேசத்திற்கு புதிய துணைநிலை ஆளுநரும் அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியமிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த கவர்னர், இப்போ இன்னொன்று வந்து கவர்னர்ஸ் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்டேட்டடாக இருக்கணும். இப்போ பிரசிடென்ட் அப்படின்னு கேட்டால் திரௌபதி முர்மு. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநரை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. யார் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா கவர்னர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுறது யார் அப்படின்னா பிரசிடென்ட் தான் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. யாரை? கவர்னரை. Governors appointed by president. சரியா? ஓகே, ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய பெயர் வந்து யார் யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஓகே, பசுபதி அசோக் கஜபதி ராஜு அப்படிங்கிறவர் கோவா, சரிங்களா, கோவாவுடைய கவர்னராக. ஓகே, ஆசிம் குமார் கோஸ் அப்படிங்கிறவர் ஹரியானாவுடைய கவர்னராகவும் நியமிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ நம்ம கவர்னர் லிஸ்ட்ல வந்து நம்ம அதை வந்து டீட்டெயில்டாக நம்ம கூட தனியாக வந்து பார்க்கணும். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் ஸோ நமக்கு வந்து தெரியணும். ஸோ அப்போ தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. வேணா ஆசிம் குமார் கோஷ், ஓகேவா, இவர் ஹரியானா, தெரிஞ்சுக்கோங்க, ஹரியானா. ஓகேவா? அதே மாதிரி கோவா, கோவாவுடைய கவர்னர் யார், லடாக்குடைய கவர்னர் யார்? அசோக் கஜபதி ராஜு. ஓகே, அதே மாதிரி லடாக், லடாக் இருக்காங்க இல்லையா, லடாக்குக்கான கவர்னர் சாரி கவிந்தர் குப்தா. கவிந்தர் குப்தா அவர் தான் வந்து லடாக்கினுடைய துணை ஆளுநராக இருக்காங்க. சரியா? கவிந்தர் குப்தா. ஸோ இது மூணு தெரிஞ்சவங்க, ஹரியானா, கோவா, லடாக், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து புகழ்பெற்ற மயக்கவியல் நிபுணர், மாயாஜால நிபுணர் மற்றும் தனித்திறன் வளர்ச்சி பயிற்சியாளர் டாக்டர் PV Pattabiram எத்தனை வயதில் மறைந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. So PV Pattabhiram, so famous hypnotist, ஓகேவா? ஸோ அவர் வந்து 90வது வயது இறந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரபல ஹிப்னாட்டிஸ்ட், ஆளுமை மேம்பாட்டு நிபுணரான டாக்டர் PV Pattabhiram so எந்த வயசுல இறந்தாங்க? 55, 75, 90, 80. ஸோ இது 90 இல்லை, ஆக்சுவலாக ஆன்சர் தப்பு. சரிங்களா? 75 வயதுல இறந்தாங்க. சரியா? 75 இயர்ஸ். எத்தனை வயசுல இறந்தாங்க அப்படின்னு கேட்டால் 75, 75 வயதுல இறந்திருப்பாரு. Dies at 75. ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் அப்படிங்கிறதுனால கேட்கலாம். PV Pattabhiram, okay, hypnotist, psychologist, motivational speaker. அவர் ஹைதராபாத்தில் ஜூலை 1, 2025 காலமானார். எந்த ஊர்? ஹைதராபாத். கரெக்ட். பட் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 75. அது மட்டும் மாற்றிக்கோங்க, நான் மாற்றி அப்டேட் பண்ணிடுறேன் உங்களுக்கு. சரியா? பிடிஎஃப்ல 75. So at what age did international cricket umpire Bismillah Jan Shinwari pass away? சர்வதேச கிரிக்கெட் அம்பையர் பிஸ்மில்லா ஜான் சின்வாரி எத்தனை வயதில் காலமானார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சர்வதேச கிரிக்கெட் நடுவர். ஸோ உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு முக்கியமான பர்சனாலிட்டி பிஸ்மில்லா ஜான் சின்வாரி அப்படிங்கிறவர். அவருடைய 41வது வயதில், சரிங்களா, ஆப்கானிஸ்தான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறந்துட்டாரு. எத்தனை வயசுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா 41 வயதுல. இப்படிலாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ பிஸ்மில்லா ஜான் சின்வாரி அந்த ஏஜ் ஆஃப் 41. சரியா? ஸோ இதுலேயும் ஆன்சர் தப்பாக இருக்குது. ஸோ 41 வயதில் காலமானார், ஆப்கானிஸ்தான். சரியா? அடுத்து, a prominent ISKCON leader was recently honoured by New York City. புகழ்பெற்ற இஸ்கான் தலைவருக்கு சமீபத்தில் நியூயார்க் நகர கௌரவம் அளித்தது. அவர் யார்? அவர் யார்? நியூயார்க் நகரம் கௌரவம் அளித்திருக்கிறது. அவர் யார்? மொத ஆப்ஷனாவே கொடுத்துருக்காங்க ரதநாத் சுவாமி. சரியா? ராதாநாத், தமிழ் பாருங்க, ராதாநாத் சுவாமி. ஓகேவா? ராதாநாத் சுவாமி எப்படி நீங்க படிக்கிறான்னு தெரியும் நமக்கு, அந்த எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றாங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ ராதாநாத் சுவாமி, ஓகேங்களா? சர்வதேச கிருஷ்ண பக்தி இயக்கம், இது இஸ்கான். சரிங்களா? ஸோ அதனுடைய, அதாவது International Society for Krishna Consciousness, ஓகேவா? அது வந்து கொடுத்துருக்காங்க. தலைவருக்கு சமீபத்தில் நியூயார்க் நகரம் கௌரவம் அளித்தது. ஓகே, ஸோ அவர் யார் அப்படின்னு கேட்டால் ராதாநாத் சுவாமி. ஆன்மீக மற்றும் சமூக நலனுக்கான பங்களிப்புக்காக நியூயார்க் நகரத்தால் அவர் கௌரவிக்கப்பட்டிருக்கிறார். ஓகேவா? சரி, அடுத்து ரினவுட் ஆர்கியாலஜிஸ்ட் வேதாச்சலம், புகழ்பெற்ற தொல்லியல் நிபுணர் வேதாச்சலம் அவர்களுக்கு சமீபத்தில் வழங்கப்பட்ட விருது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமீபத்தில் வழங்கப்பட்ட விருது எது? புகழ்பெற்ற தொல்லியல் நிபுணர் வேதாச்சலம் அவர்களுக்கு சமீபத்தில் எந்த விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டா எந்த விருது? கலிங்கா அவார்ட், தமிழ் விக்யூசுரன் அவார்ட் அல்லது பத்மபூஷன், பாரத ரத்னா அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் பி தமிழ் விக்கிசூரன் அவார்ட். சரிங்களா? பிரபல தொல்லியல் அறிஞர் வேதாச்சலம், என்னோட ஆர்கியாலஜிஸ்ட் வேதாச்சலம் அவங்களுக்கு என்ன அவார்டு வந்து கொடுத்தாங்க?
ஆர்கியாலஜிஸ்ட், எபிகிராபிஸ்ட், தமிழ் ஹிஸ்டாரியன். ஓகேங்களா? அவர் தமிழ்நாடு ஹிஸ்டரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுல நிறைய கான்ட்ரிபியூஷன் அவரோடது இருக்கு. ஓகே, பாண்டியா பீரியட் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா பாண்டியா பீரியடு இந்த காலகட்டம். Department of archaeology in Tamil Nadu, இதில் 30 வருஷமா வேலை பார்த்தவர். மோர் தென் 25 புக்ஸ் வந்து அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. ஓகே, கீழடி எக்ஸவேஷன் சைட் இருக்கு இல்லையா? ஓகே, ஸோ அவர் வந்து ஒரு முக்கியமான நபர். ஸோ இதை பற்றி வந்து வெளியில பரப்புரை செய்வதில். ஓகே, தமிழ் விக்கிசுரன் அவார்டு அப்படிங்கிறது அவருக்கு கொடுத்தாங்க. தமிழ் விக்கிசுரன் அவார்டு விருது அப்படிங்கிறது அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஓகே, ஜூலையில் மதுரையில் கொடுத்தாங்க. ஓகே, அவருடைய 50 வருட தமிழ் வரலாறு இந்த தொல்லியல் துறையில பங்களிப்புக்காக இதை கொடுத்தாங்க. சரியா? ஸோ அதுக்கு முன்னாடியும் சில அவார்டு வந்து கொடுத்துருப்பாங்க. விக்கிசுரன் அவார்டு மதுரையில் கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ ஆகஸ்ட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு தமிழ் விக்கி தூரன் அவார்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. தமிழ் விக்கி தூரன் அவார்டு அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அப்டேட் பண்ணிக்க வேண்டியதான். ஈரோட்டில் கொடுத்தாங்க. ஓகேவா? சரி, அடுத்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, வேதாச்சலம் தமிழ்நாடு. ரைட். சிந்தா ரவீந்திரன் விருது 2025 வழங்கப்பட்ட மராத்தி எழுத்தாளர் யார்? ஓகே, சிந்தா ரவீந்திரன் விருது ஓகே யாருக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மராத்தி எழுத்தாளருக்கு 2025ஆம் ஆண்டுக்கு சிந்தா ரவீந்திரன் விருது கொடுத்துருக்காங்களா? சரி, யாருன்னு பார்ப்போமா? Sarankumar Limbale, Baba Bond, President Draupadi Murmu. So இவங்க இல்லை, ஆப்ஷன் பியில் இருக்கார் பார்த்தீங்களா, Baba Bond, Marathi writer Baba Bond receive, அவர் தான் ரிசீவ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த அவார்டு அவருக்கு தான் கொடுத்துருக்காங்க. பாபா பாண்ட் அவர்களுக்கு அவர் வந்து ஒரு மராத்தி எழுத்தாளர். சரியா? இந்த விருது மறைந்த திரைப்பட தயாரிப்பாளர் எழுத்தாளர் சிந்தா ரவீந்தர் அவருடைய நினைவாக வழங்கக்கூடிய ஒரு விருது. சரியா? இந்த துறையில இலக்கியத்துல சினிமாவுக்கு குறிப்பிட்ட பங்களிப்பு செலுத்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த விருது கொடுப்பாங்க. சமூக இலக்கியம் இந்த துறையில அவங்களுடைய பார்ட்டிசிபேஷனுக்காக. அடுத்து ஐக்கிய நாடுகள் மக்கள் தொகை விருது 2025 சமீபத்தில் வென்றது யார்? ஐக்கிய நாடுகள் மக்கள் தொகை விருது பரிசு 2025, அதாவது United Nation Population Prize, United Nation Population Prize 2025 யார் வின் பண்ணாங்க? இந்திரா காந்தி, பாபா பாண்ட், பிரசிடென்ட் திரௌபதி முர்மு. ஆக்சுவலாக இதில் இருக்கக்கூடிய யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வர்ஷா தேஷ்பாண்டே. அவங்க தான் வர்ஷா தேஷ்பாண்டே அவங்க தான் வின் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக இவங்க இந்த ஆப்ஷன் கொஞ்சம் நமக்கு ரிலேட்டடாக தான் இருக்குது. பட் ஓகே, ஸோ நம்ம ஆன்சர் வந்து கரெக்டாக என்ன பார்த்தீங்கன்னா வர்ஷா தேஷ்பாண்டே. ஓகேங்களா? அவங்க Indian social activist and lawyer. Okay, so அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பெண்களுடைய ஆரோக்கியம் உரிமைகளுக்காக குறிப்பாக பாலின தேர்வின் அடிப்படையிலான கருக்கலைப்பு, ஆனா பெண்ணான தெரிஞ்சுக்கிட்டு அந்த கருவை கொல்லக்கூடிய அந்த கருக்கலைப்பு இருக்கு இல்லையா, அதை எதிர்த்து போராடியதற்காக இந்த விருது கொடுத்துருக்காங்க, அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ வர்ஷா தேஷ்பாண்டே. ஸோ இதோட கண்டினியூஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காம இன்ஃபார்ம் பண்ணுங்க. Thank you.